வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் பாப்பா ஏதோ வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்டுச்சு, ஏதோ டிஷ்ஷு செஞ்சு அது என்னென்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை கப்பு மைதா எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஜீனி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஜீனியை மிக்சியில் அரைச்சி இப்போ சேர்த்துக்கிட்டோம். இப்போ மை அது கூட மைதாவும் சேர்த்தாச்சு. இப்போ அது கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம இப்போ அதை கலக்கி விட்டுக்க போகிறோம். இப்போ அதை நல்லா கலக்கியாச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு இப்போ நல்லா மாவை பிணைஞ்சி எடுத்துக்குவோம். மாவை பிணைஞ்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் மாவை ஊற வச்சுருவோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மாவை ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா பொசு பொசுன்னு நல்லா சாஃப்டாக இருக்குது. சரி, இப்போ ஊற வச்ச மாவை இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சி எடுத்துப்போம். அதுக்கு கொஞ்சம் அடியில் கொஞ்சம் மைதா மாவை தூவி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த மாவை எடுத்து வச்சு பிணைஞ்சி வச்ச மாவை எடுத்து சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ தேய்ச்சி எடுத்துகிற மாவை நம்ம இப்போ என்ன பண்ணோம், சின்ன சின்னதாக கட் பண்ணி ஸ்லேஸ் போட்டுக்க போகிறோம். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் ஃபுல்லாக சின்ன சின்னதாகவே குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அதுக்கப்புறம் இது பொரிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, சட்டியில் எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அள்ளி போட்டு பொரிக்க போகிறோம். எங்கள் பாப்பா எடுத்ததுனால கொஞ்சம் கரண்டிலாம் கொஞ்சம் செட் ஆகாமல் சரி வரல. சரி ஏதோ பரவாயில்லன்னு சொல்லி எடுத்து அமுச்சு விட்டதுனால சரி இதை வீடியோ போடு அப்படின்னு சொன்னதுனால நான் செஞ்சுருக்கேன் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னதுனால சரி நானும் வீடியோ சரி அனுப்பி விடு நான் போகிறேன் அப்படின்றதுனால நானும் வீடியோ போடுறேன். எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. அது பொரித்து எடுத்துகிட்டு இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறாங்க. நல்லா தான் இருக்குது. இது வந்து ஆட்டுக்கால், ஜீனி போட்ட ஆட்டுக்கால். நம்ம வந்து சக்கரை போட்டு செய்வோம். ஜீனி போட்ட ஆட்டுக்கால் சூப்பராக இருந்துச்சு, செமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.